சத்துணவு தந்த புரட்சி நாயகன், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் பாரத ரத்னா மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்களின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் விழா இந்த வள்ளலார் முதியோர் இல்லத்தில் கழகத்தின் சார்பாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் வட்டக்கழக செயலாளர், பகுதி கழக செயலாளர்கள், மாவட்ட செயலாளர், பிற அணி செயலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு ஒவ்வொரு வருடமும் இனி முதற்கொண்டு தலைவருடைய பிறந்த நாள் நினைவு நாள், அதேபோல் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் நினைவு நாள் ஆகிய நான்கு தினங்களும்
கழகத்தின் சார்
ஆயுள் முழுவதும் நிரந்தர
நிரந்தர நிரந்தர உதவியாக
உணவு வசதிக்காக தொடர்ச்சியாக இங்கு அந்த நான்கு நாட்களுக்கும் உணவு அளிக்க ஏற்பாடு செய்துள்ளேன். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும், மாவட்ட செயலாளர், பகுதி கழக செயலாளர், அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி,
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி,
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி,
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை புகழ் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடி தொழுகாதிருக்க வேண்டும், மதமானை பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறைவு பின் நாசியை மறக்கவே வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நாங்கள் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையர் கந்த கோட்டத்தில் தரமோ உன் கந்தவேலு, தன்முக தூயமணி உன்முக சைவமணி தன்முக தெய்வமணியே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இன்று நமக்கு புரட்சி தலைவரின் பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே உள்ள பெரியோர்களுக்கு திரு எம் சி எழிலரசன் அவர்கள் உணவுக்கு அன்னதானம் அளித்து ஆடை தானமும் அளிக்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். புரட்சி தலைவர் இங்கே வந்திருக்கும் அனைவரும் நீண்டாவுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நம் புரட்சி தலைவரின் புகழை ஓங்குக வளர்க என்று வாழ்த்துகின்றோம். அவர்களுக்கு இந்த புரட்சி தலைவர் பிறந்த நாளை கொண்டாட ஆரோக்கிய தேகத்தையும் மற்ற அவர்களுக்கு வேண்டிய பொருள் உதவியும் உடல் உதவியும் செய்து கொடுக்க நம் புரட்சி தலைவரின் ஆசியும் வள்ளலார் அருளும் கிடைக்க வேண்டும் என்று வாழ்க வளர்க என்று அனைவரையும் வாழ்த்துகின்றோம்.
உலகம் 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 உயிர்கள் உயிர்கள் எல்லா உயிர்களும் எல்லா உயிர்களும் தமிழ் வாழ்க, தமிழ் தமிழ், பிற மொழிகள் பிற மொழிகள் பிற மொழிகள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
சத்துணவு தந்த புரட்சி நாயகன், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் பாரத ரத்னா மாண்புமிகு புரட்சித் தலைவர் அவர்களின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் விழா இந்த வள்ளலார் முதியோர் இல்லத்தில் கழகத்தின் சார்பாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் வட்டக்கழக செயலாளர், பகுதி கழக செயலாளர்கள், மாவட்ட செயலாளர், பிற அணி செயலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு ஒவ்வொரு வருடமும் இனி முதற்கொண்டு தலைவருடைய பிறந்த நாள் நினைவு நாள், அதேபோல் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் நினைவு நாள் ஆகிய நான்கு தினங்களும்
கழகத்தின் சார்
ஆயுள் முழுவதும் நிரந்தர
நிரந்தர நிரந்தர வசதியாக.
உணவு வசதிக்காக தொடர்ச்சியாக இங்கு அந்த நான்கு நாட்களுக்கும் உணவு அளிக்க ஏற்பாடு செய்துள்ளேன். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும், மாவட்ட செயலாளர், பகுதி கழக செயலாளர், அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரட்சித் தலைவர் பாரத ரத்னா நூற்றி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது
ஆ
எதிர்க்கட்சி தலைவரும் நாற்பத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலருமான திரு எழிலரசன் அவர்களுடைய அன்புக்கு ஏற்று இன்று முதியோர் இல்லத்தில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. இதற்கு வருகை தந்த அனைத்து கழக உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி. சத்துணவு தந்த புரட்சி நாயகன், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் பாரத ரத்னா மாண்புமிகு புரட்சித் தலைவர் அவர்களின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் விழா இந்த வள்ளலார் முதியோர் இல்லத்தில் கழகத்தின் சார்பாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் வட்டக்கழக செயலாளர், பகுதி கழக செயலாளர்கள், மாவட்ட செயலாளர், பிற அணி செயலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு ஒவ்வொரு வருடமும் இனி முதற்கொண்டு தலைவருடைய பிறந்த நாள் நினைவு நாள், அதேபோல் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் நினைவு நாள் ஆகிய நான்கு தினங்களும்
கழகத்தின் சார்
ஆயுள் முழுவதும் நிரந்தர
நிரந்தர நிரந்தர உதவியாக
உணவு வசதிக்காக தொடர்ச்சியாக இங்கு அந்த நான்கு நாட்களுக்கும் உணவு அளிக்க ஏற்பாடு செய்துள்ளேன். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும், மாவட்ட செயலாளர், பகுதி கழக செயலாளர், அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சத்துணவு தந்த புரட்சி நாயகன், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் பாரத ரத்னா மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்களின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் விழா இந்த வள்ளலார் முதியோர் இல்லத்தில் கழகத்தின் சார்பாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும், வட்டக்கழக செயலாளர், பகுதி கழக செயலாளர்கள், மாவட்ட செயலாளர், பிற அணி செயலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு ஒவ்வொரு வருடமும் இனி முதற்கொண்டு தலைவருடைய பிறந்த நாள் நினைவு நாள், அதேபோல் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் நினைவு நாள் ஆகிய நான்கு தினங்களும்
கழகத்தின் சார்
ஆயுள் முழுவதும் நிரந்தர
நிரந்தர நிரந்தர உதவியாக
உணவு வசதிக்காக தொடர்ச்சியாக இங்கு அந்த
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று நமக்கு புரட்சி தலைவர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே உள்ள பெரியவர்களுக்கு அன்னதானம் அளித்து ஆடை தானம் அளிக்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த ஆடை தானம் முன்னிலையில் வழங்க நம் மாவட்டம் அவர்கள் இங்கே வந்து அவருடைய பேர் சொல்லக்கூடாது.
நான் வயசானவனா?
நான் பெரியவங்க தானே,
இல்லை, எனக்கு இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் மாவட்டம்னு சொல்லிட்டாங்க.
மாவட்டம் சொல்லிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
மரியாதை
மாவட்டம் அவர்கள் இங்கே வந்து வருகை புரிந்து உங்களுக்கு ஆடை தானம் அளிக்க போறார்கள். அத்துடன் இங்கு மாவட்டம், வட்டம், செயலாளர், மண்டலம், அங்கிருக்கும் உறுப்பினர்கள், நம்ம நம்ம வார்டு கவுன்சிலர் அவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க.
மண்டலம் கவுன்சிலர் ஏற்பாடு அவர் தான்.
பகுதி செயலாளர் நம்ம முத்துசாமி அண்ணா வந்திருக்கிறாரு.
ஏற்பாடு வந்து கவுன்சிலர்.
ஆமா, கவுன்சிலர் எல்லாருக்கும் தெரியும். நம்ம கவுன்சிலர் ஐயா வந்திருக்கிறாரு. மட்டும் நம்ம மண்டல உறுப்பினர் என்ன மாதிரி இருக்கிறவங்க எல்லாம், நான்லாம் வந்து ஆதி நாள்ல இருந்து தலைவர் காலத்துல இருந்து உறுப்பினர், புரட்சி தலைவர் காலத்துல இருந்து உறுப்பினர், நாற்பது வருஷமா. அப்போ அவர் வந்து எங்க முதல் முதல்ல உறுப்பினர் கார்டு கொடுக்கும் போதே நான் உறுப்பினர் கார்டு ஆயிட்டேன். அதுல லேடிஸ் உறுப்பினர் சுப்பிரமணியம் உறவு வேண்டும் சொல்வாரு. அந்த மாதிரி எல்லாம் ஒருமையுடன் செயல்பட்டு எடப்பாடியார திரும்பவும் நம்ம முதலமைச்சர் நம்ம எல்லாருக்கும் ஏற்படுத்தி இந்த மனசு நிம்மதியோட நம்ம திருப்பி அடுத்துல பதவி உட்காரும் என்று வாழ்க வளர்க என்று வாழ்த்துகின்றோம்.
போட்டாச்சு போட்டாச்சு.
புரட்சி தலைவி அம்மா புரட்சி தலைவி அம்மா புகழ், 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 புரட்சி தலைவி அம்மா புகழ்.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர்.
சத்துணவு தந்த புரட்சி நாயகன் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் பாரத ரத்னா மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்களின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் விழா இந்த வள்ளலார் முதியோர் இல்லத்தில் கழகத்தின் சார்பாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் வட்டக்கழக செயலாளர், பகுதி கழக செயலாளர்கள், மாவட்ட செயலாளர், பிற அணி செயலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு ஒவ்வொரு வருடமும் இனி முதற்கொண்டு தலைவருடைய பிறந்த நாள் நினைவு நாள், அதேபோல் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் நினைவு நாள் ஆகிய நான்கு தினங்களும்
கழகத்தின் சார்.
ஆயுள் முழுவதும் நிரந்தர
நிரந்தர நிரந்தர வசதியாக.
உணவு வசதிக்காக தொடர்ச்சியாக இங்கு அந்த நான்கு நாட்களுக்கும் உணவு அளிக்க ஏற்பாடு செய்துள்ளேன். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும், மாவட்ட செயலாளர், பகுதி கழக செயலாளர், அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சத்துணவு தந்த புரட்சி நாயகன் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் பாரத ரத்னா மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்களின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் விழா இந்த வள்ளலார் முதியோர் இல்லத்தில் கழகத்தின் சார்பாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் வட்டக்கழக செயலாளர், பகுதி கழக செயலாளர்கள், மாவட்ட செயலாளர், பிற அணி செயலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு ஒவ்வொரு வருடமும் இனி முதற்கொண்டு தலைவருடைய பிறந்த நாள் நினைவு நாள், அதேபோல் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் நினைவு நாள் ஆகிய நான்கு தினங்களும்
கழகத்தின் சார்.
ஆயுள் முழுவதும் நிரந்தர
நிரந்தர நிரந்தர உதவியாக.
உணவு வசதிக்காக தொடர்ச்சியாக இங்கு அந்த நான்கு நாட்களுக்கும் உணவு அளிக்க ஏற்பாடு செய்துள்ளேன். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும், மாவட்ட செயலாளர், பகுதி கழக செயலாளர், அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.